இன்று பெருந்தலைவர் காமராஜர் அறக்கட்டளையின் சார்பாக இந்திய தேசியத்தின் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த தருணத்தில் ஜனவரி இருபத்தாறு இல் பிறந்த நாள் காணும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூக்கடை கண்ணன் அவர்களுக்கும் ஜனவரி இருபத்திரண்டு இல் பிறந்த நாள் கண்ட தமிழ்நாடு சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் அசலாம் பாஸ் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் கார்மேகம் அவர்கள் திரு கருப்பாயூரணி மார்க்கெட் கனி அவர்களும் ஜனவரி பதினெட்டு பிறந்தநாள் அன்று கொண்டாட முடியாத காரணத்தினால் இன்று நால்வருக்கும் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மணிமாறன், நீர் பாஷா, கே ஆர் சுரேஷ் பாபு, வீர வாஞ்சிநாதன் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வராஜ் மற்றும் மாவட்ட தலைவர் பாலாஜி அவர்களும் மதுரை மாவட்ட பஞ்சாயத்து ராஜ் தலைவர் முத்துக்குமார் மற்றும் கலை பிரிவை சேர்ந்த சிவாஜி சமூக நலப்பேரவை துரைசிங் சந்திரசேகரன் மற்றும் வார்டு தலைவர்கள் கண்ணன் பாலமுருகன், ராஜராஜ சோழன், கணேசன் மொக்கச்சாமி, மனோகரன், நாகேந்திரன், கந்தவேல் செல்வம், கோவிந்தராஜு மற்றும் வர்த்தக அணி மாவட்ட தலைவர் வேல்பாண்டி மற்றும் அப்துல்லா இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் குரு பிரசாத், முத்துக்குமார், கனகராஜ் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் கண்ட தலைவர்களுக்கு வாழ்த்து கூறி சால்வை அணிவித்தார்கள்.